மேக்ஸிமம் நம்ம மறுநாள் சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி மொதல் நாள் ஈவினிங்கே யோசிச்சு வச்சுருப்போம். அதாவது மாவு அரைக்கிறது எல்லாமே வந்து ஈவினிங் பிளான் போட்டால் தான் நம்ம ஈவினிங் ஊற வச்சுட்டு நைட் அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தான் நானும் வந்து மாப்பிள்ளை சம்பா ரைஸ் இட்லி போடலான்ட்டு அதை ஊற வச்சுட்டேன். ரேஷியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை சம்பா ரெண்டரை கப் எடுத்திருக்கேன்னா அதே ரெண்டரை கப் அளவுக்கு வந்து இட்லி ரைஸ். நீங்கள் இட்லி ரைஸுக்கு பதிலாக நார்மலாக வீட்டில் பொன்னி ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். டோட்டலாக அஞ்சு கப்பு வருது பார்த்தீங்களா. இந்த அஞ்சு கப்புக்கு ஒரு கப்பு தான் உளுந்து. இதெல்லாம் நான் தனியாக ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அது அது பாட்டு ஊறட்டும். அந்த கேப்பில் கொஞ்சமாக பால் காய்ச்சிக்கிட்டேன் காஃபி குடிக்கலான்ட்டு. அப்புறமா வந்து இன்றைக்கி நைட்டு சாப்பாடுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி உப்புமா தான். எப்போதும் போல தான் உப்புமாவுக்கு பச்சை மிளகா பதிலாக நான் காஞ்ச வத்தல் சேர்த்துருக்கேன். இந்த ராகி உப்புமாவுக்கு காஞ்ச வத்தல் தான் பிரமாதமாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் வெ இஞ்சி, வெங்காயம், காஞ்ச வத்தல் இதெல்லாம் சேர்த்து வதக்கின பிறகு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கணும். கூடவே கடலை பருப்பு சேர்த்துக்கிட்டாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் தாளிசம் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு சொம்பு அளவுக்கு, அதாவது ஒரு லிட்டருக்கு கம்மியாக தான், ஒரு அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் தான் சேர்த்துருப்பேன். அந்த அளவுக்கு சேர்த்த பிறகு தண்ணி நல்லா கொதிக்கணும். அந்த கேப்பில் நல்லா உப்பு போட்டுட்டு தேவையான உப்பை சேர்த்துட்டு ராகி மாவு நம்ம வறுக்கலாம் வேண்டாம், அப்படியே சேர்த்துட வேண்டியதான். ஒரு கையால் போட்டு ஒரு கையால் வந்து அப்படி கிளறி விடணும். அது நல்லா கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விடும்போது சூப்பராக எல்லா மாவும் திரண்டு நல்லா டக்குன்னு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு குக் ஆயிரும். அந்த உப்புமா சீக்கிரம் ரெடி ஆயிரும். தண்ணி மட்டும் நல்லா கொதிச்சிருக்கணும், அப்போ தான் டக்குன்னு வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். இதுதான் பக்குவம். ஒரு உருண்டை பிடிக்கும் போது பாருங்கள், சூடு கூட அந்தளவுக்கு நம்ம கையில் தெரியாது, ரொம்ப சூப்பராக வந்து திரண்டு வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி திரண்டு வரணும். அந்த கடாயில் ஒட்டவே கூடாது. அப்போ தான் இது கரெக்டான கன்சிஸ்டன்சி நமக்கு நல்லா குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த ராகி உப்புமாவோட நாட்டு சக்கரை செம ஹாப்டாக இருக்கும். உங்களுக்கு நாட்டு சக்கரை இல்லாத டைமில் நீங்கள் வெள்ளை சக்கரை கூட எடுத்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இதில் உப்புமா ட்ரை பண்ண மாட்டாங்க. பட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதனுடைய டேஸ்ட் நீங்கள் ஃபீட்பேக்கில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது காஃபி குடிக்கலான்ட்டு பாலை கொதிக்க வச்சோம் பார்த்தீங்களா ஆல்ரெடி. இதில் வந்து நாட்டு சக்கரையும் காஃபி டிகாஷன் வந்து நர்சஸ் தூள் தான் சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு எங்களுடைய ஃபேவரட் வந்து எப்போவுமே நர்சஸ் தூள் தான். அது இல்லாத டைமில் வந்து டிலைட்டு, ஐநார் தூள் இந்த மாதிரி ஃபில்டர் காஃபி கூட நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இப்போ இதில் நல்லா தேவையான இனிப்பையும் தூளையும் சேர்த்த பிறகு இந்த மாதிரி நல்லா பாலை ஊற்றி நல்லா மிக்சிங்காக நல்லா ரெண்டு ஆற்று ஆற்று ஆற்றிட்டு குடிக்கும்போது இருக்கே டீ காஃபி தோற்று போய்டும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச ரைஸ் வந்து நல்லா நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. இது வந்து கொஞ்சம் அரைக்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால் இதை நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டால் மட்டும்தான் ஆஸ் யூஸ்வலாக நம்ம எப்பவும் போல் இட்லி மாவு அரைக்கிற மாதிரி சீக்கிரமாக அரைச்சி எடுத்துடலாம். மாப்பிள்ளை சம்பா ஒரு நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸையும் வந்து ஊற வச்சதை போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், முக்கால்வாசி அரைஞ்சிருச்சு. கொஞ்சம் ரைஸ் பதம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுவும் சீக்கிரமாக அரைப்பட்டுரும். அதனால் நான் சொன்ன டைம் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை ஊற வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ராகி உப்புமா கம்மியாக தான் செஞ்சேன். அது பத்தாதவங்களுக்கு சாதம் மீன் குழம்பு தான். மதியானம் வச்சு மீன் குழம்பு வந்து நான் மட்டும் தான் சாப்பிட்டுருந்தேன். மீதம் அப்படியே இருக்குது. அதனால் நைட்டு சாதம் சாப்பிடாதவங்களுக்கு, அதாவது மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணாதவங்களுக்கு நைட்டு அந்த சாதத்தையும் மீன் குழம்பையும் கொடுத்துடலான்ட்டு தான் நான் ராகி உப்புமா கம்மியாக செஞ்சேன். இப்போது நல்லா சாதம் வச்சாச்சு. மத்தி மீனும் பாறை மீனும் போட்டு ரெண்டுமே சேர்ந்த கலவை மீன் குழம்பு தான் இன்றைக்கி வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மத்தி மீன் நம்ம வச்சு தனியாக வச்சு சாப்பிட்டாலும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாறை மீனும் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ ரெண்டு மிக்சிங்காக குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் அவ்வளோ ருசியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பாறை மீன் பொரிச்சது.